கோவை மாநகர் ஒண்டிப்புதூர் பகுதியில் கோவை மாநகராட்சி பகுதியில் உள்ள அரசு உபரிநில குடியிருப்பு பகுதி மக்கள் ஆலோசனை கூட்டம் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிங்கநல்லூர் பகுதிக்கழகம் ஒன்றின் பொறுப்பாளர் எஸ் எம் சாமி, உபரிநில குடியிருப்பு மக்கள் நலச்சங்க நிர்வாகிகள் மோகன், தேவராஜ், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் S Saravanan, Sathishkumar, I P F Shanmugam, Rajendrakumar, S Balakrishnan மற்றும் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், சிவா, சசிகுமார், கர்ணன், ராமகிருஷ்ணன், நகர் நலச்சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உபரி நிலம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் உபரி நிலமாக அறிவிக்கப்பட்டு நீண்ட.